அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர் தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுடைய இன்றைய விலை நிலவரத்தை நம்ம பார்க்கலாங்க. நீங்கள் திருப்பூரில் இல்லை அதனை சுற்றியுள்ள ஏரியாவில் காய்கறி வியாபாரம் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் நேரடியாக திருப்பூர் தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுக்கு காலை ஐந்து மணிலேருந்து மதியம் மூணு மணிக்குள்ளே போயிருங்க. அப்படி நீங்கள் அங்கே போயிட்டீங்கன்னா அங்கே எல்லா காய்கறிகளுமே ரொம்ப கு குறைவான விலைக்கு ஏலத்துக்கு வருங்க. நீங்கள் ஏலம் எடுத்துக்கலாங்க. இது உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்குங்க. நாம் இப்போ காய்கறியுடைய விலை நிலவரத்தை பார்க்கலாங்க. பீட்ரூட்டுங்க முப்பது கிலோ கொண்ட பை வந்து பார்த்துட்டிங்கன்னா முந்நூறுலேருந்து அதிகபட்சமாக ஆறுநூறுபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கேரட்டுங்க. கேரட் ஒரு கிலோ இருபத்தஞ்சி ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக எண்பத்தி அஞ்சு வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சுரைக்காய்ங்க. சுரைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை வந்து இரநூறுபாயிலேருந்து நானூறுரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து புடலைங்க. புடலை பதினஞ்சு கிலோ கொண்ட பை வந்துட்டு முந்நூறுபாயிலேருந்து நானூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து அவரைங்க. அவரை பதினஞ்சு கிலோ கொண்ட பை வந்து நான் ஐநூறுரூபாயிலேருந்து அறுநூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சின்ன வெங்காயங்க. சின்ன வெங்காயம் இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை வந்து புது வெங்காயமாக இருந்தால் எட்நூறுலேருந்து ஆயிரத்தி நூறுக்கும், பழைய வெங்காயமாக இருந்தால் எட்நூறுலேருந்து ஆயிரத்தி நானூறுக்கும் போயிட்டுருக்குதுங்க. அதே விலையில் தாங்க இருக்குது. விலை அதிகமாக தான் இருக்குதுங்க, இன்னும் குறையிலைங்க. அடுத்து பீர்க்கங்காய்ங்க. பீர்க்கங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை வந்து ஐநூறுரூவாயிலேருந்து ஏழ்நூறுரூவா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து தக்காளிங்க. தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸு ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் அதிகபட்சமாக முந்நூறு முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. குறைஞ்சபட்சமாக நூற்றி எழுபதுலேருந்து அதிகபட்சமாக முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பச்சை மிளகாய்ங்க. பச்சை மிளகாய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை வந்து ஆறுநூறுலேருந்து எட்நூறு வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கொத்தமல்லிங்க. கொத்தமல்லி கட்டு பத்து ரூபாயிலேருந்து இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து புதினாங்க. புதினா ஒரு கட்டு அஞ்சு ரூபாயிலேருந்து பத்து ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பூசணிங்க. பூசணி ஐம்பது கிலோ கொண்ட பை நானூறுபாயிலேருந்து ஆறுநூறுபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பெரிய வெங்காயங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ எட்டு ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக இருபத்தி நாலு ரூபா வரைக்கும் ச சைஸை பொறுத்து தரத்தை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து மஞ்சள் பூசணிங்க. மஞ்சள் பூசணி ஐம்பது கிலோ கொண்ட பை வந்து உங்களுக்கு ஆறுநூறுபாயிலேருந்து அதிகபட்சமாக எட்நூறுரூவா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து முருங்கைங்க. முருங்கையில் மூணு வெரைட்டிங்க. செடி, கரும்பு, மரம். செடியும் கரும்பும் வந்து நாற்பது ரூபாயிலேருந்து ஐம்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து மரம் முருங்கைங்க. மரம் முருங்கை முப்பத்தி அஞ்சுலேருந்து அதிகபட்சமாக நாற்பது ரூபா வரைக்கும் நாற்பது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கொத்தவரைங்க. கொத்தவரை பதினஞ்சு கிலோ கொண்ட பை வந்து நானூறுரூபாயிலேருந்து ஆறுநூறுவா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து உருளைங்க. உருளை வந்து ஒரு கிலோ வந்து குறைஞ்சபட்சமாக பத்து ரூபாயிலேருந்து அதிகபட்சம் நாற்பது ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. இதுலேயும் நிறைய வெரைட்டி இருக்குங்க. நீங்கள் நேரடியாக போனீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி தேவைப்படுதோ நீங்கள் அது மாதிரி பார்த்து வாங்கி ஏலத்துக்கு வாங்கிக்கலாங்க.
அடுத்து முட்டைக்கோசுங்க. முட்டைக்கோஸ் ஒரு நாற்பது கிலோ கொண்ட பை பார்த்துட்டிங்கன்னா நானூறுரூபாயிலேருந்து அதிகபட்சமாக ஆறுநூறுவா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கத்தரிக்காய்ங்க. கத்தரிக்காயில் சிம்ரன் வந்து ஏழ்நூறுபாயிலேருந்து எட்நூற்றம்பது வரைக்கும், பவானி வந்து ஏழ்நூறுலேருந்து எட்நூறுரூவா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. சைஸை பொறுத்து இதுவும் குவாலிட்டி பொறுத்து மாறுங்க. அடுத்து வெண்டைக்காய்ங்க. வெண்டைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை வந்து முந்நூறுபாயிலேருந்து அதிகபட்சமாக நானூறுரூவா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. தேங்காய்ங்க. தேங்காய் வந்து இதுவும் வரத்து கம்மி தாங்க. தேங்காயில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கிலோ கிலோ இல்லைங்க, ஒரு ஒரு காய் வந்து அதனுடைய சைஸை பொறுத்து பத்து ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக முப்பத்தி மூணு ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பூண்டுங்க. பூண்டுல நிறைய வெரைட்டி இருக்குதுங்க. நான் சொல்கிற first quality, second quality. First quality நூற்றி நாற்பதுக்கும் செகண்ட் குவாலிட்டி நூற்றி இருபதுக்கும் போகுதுங்க. பல்லு பூண்டு எண்பதுலேருந்து நூற்றி பத்துக்கு போகுதுங்க. பூண்டுலேயும் நிறையா வெரைட்டி இருக்குதுங்க. நீங்கள் நேரில் போனீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி பூண்டு தேவைப்படுதோ நீங்கள் அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கலாங்க. அடுத்தது முள்ளங்கிங்க. முள்ளங்கி வந்து உங்களுக்கு பதினஞ்சு கிலோ கொண்ட பை வந்து முந்நூறுபாயிலேருந்து அதிகபட்சமாக ஐநூற்றி ஐம்பது வரைக்கும் போகுதுங்க. அடுத்து பாகற்காய்ங்க. பாகற்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை வந்து நானூறுபாயிலேருந்து அதிகபட்சமாக ஆறுநூறுவா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து எலுமிச்சைங்க. எலுமிச்சை வந்து ஒரு கிலோ முப்பது ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக எண்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து இஞ்சிங்க. இஞ்சி வந்து ஒரு கிலோ அறுபதுலேருந்து எழுபது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து வெள்ளரிக்காய்ங்க. வெள்ளரிக்காய் ஒரு கிலோ வந்து குறைஞ்சபட்சம் இருபதுக்கும் அதிகபட்சமாக முப்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பொரியல் தட்டைக்காய்ங்க. பொரியல் தட்டைக்காய் ஒரு கிலோ பதினஞ்சு கிலோ நானூறுபாயிலேருந்து அறுநூற்றம்பது வரைக்கும் போகுதுங்க. அடுத்து சக்கரவள்ளிங்க. சக்கரவள்ளி ஒரு கிலோ முப்பதுலேருந்து அறுபது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து காலிஃப்ளவருங்க. காலிஃப்ளவர் பத்து பூ வந்து அதிகபட்சமாக ஒரு இரநூறுவா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. பதினஞ்சு பூனா முந்நூறுரூவா வரைக்கும் போகுங்க. அடுத்து பப்பாளிங்க. பப்பாளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா நூறுலேருந்து அதிகபட்சமாக இரநூறுவா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சுண்டைக்காய்ங்க. சுண்டைக்காய் ஒரு கிலோ முப்பதுலேருந்து அதிகபட்சமாக ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கோவக்காய்ங்க. கோவக்காய் இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பாக்ஸ் வந்து பை வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நானூறுலேருந்து அதிகபட்சமாக அறுநூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து நெல்லிக்காய்ங்க. நெல்லிக்காய் ஒரு கிலோ நாற்பதுலேருந்து அதிகபட்சம் ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கொய்யாங்க. கொய்யா ஒரு கிலோ நாற்பதுலேருந்து எண்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து மாம்பழங்க. மாம்பழம் ஒரு கிலோ வந்து நாற்பதுலேருந்து அதிகபட்சமாக எண்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சப்போட்டாங்க. சப்போட்டா ஒரு கிலோ முப்பதுலேருந்து நாற்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. இதுவும் குவாலிட்டி பொறுத்து மாறுங்க. எல்லா காய்களுமே வந்து அதனுடைய குவாலிட்டி பொறுத்து ரேட் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன ஏறிட்டு இறங்குங்க. நீங்கள் அங்கே நேரில் போனீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி தேவைப்படுதோ உங்களுடைய இதுக்கு விருப்பப்பட்ட மாதிரி நீங்கள் வந்து ஏலத்தில் எடுத்துக்கலாங்க. இதுதாங்க இன்றைய திருப்பூர் தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுடைய விலை நிலவரங்க. அடுத்து மேராக்காய் பார்த்துட்டிங்கன்னா பதினஞ்சு கிலோ கொண்ட பை வந்து நூற்றி ஐம்பதுல அதிகபட்சமாக முந்நூறு வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. Thank you friends. Next வீடியோவில் நம்ம